அடுத்தபடியாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கும் மும்பை மாவட்டத்தோட செயலாளர், செயல் வீரன், போர் வீரன், அமைதியான செயல்ல அட்டகாசமா அதிரடியா சரவெடியா மக்கள் நல்லா இருக்கணும் சரித்திர சாதனை நாயகனா, இளைஞர்களோட எழுச்சி நாயகனா, புரட்சி நாயகனா, இளைஞர் மனதில் அன்றிலிருந்து இன்று வரையும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்க ராஜாதி ராஜா அண்ணா அவர்களை மக்கள் முன் உரையாற்ற வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். அதிகமாக பேசுவேன்னு தெரியாது, ஆனால் பேசுகிறேன். ஏதாவது பேசினா மன்னிச்சிங்க. காலையிலேயும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அங்கேயும் எங்களால் முடிஞ்ச சில உதவிகளை செஞ்சுட்டு தான் இப்போ இங்கே ரெண்டாவது ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். மொதல் விஷயம் உங்களை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இவங்களை பற்றி ரெண்டு விஷயம் நான் பேசிக்கிறேன். உண்மையாலுமே நைட்டு பகல் ஒரு வாரமாக ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்ணா அண்ணன் சொன்ன ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு இவங்களுக்கு தலைவர், எனக்கு அண்ணன். ஆனால் இப்போதைக்கு அவர் எனக்கு தலைவர் தான். ஏன்னா அன்பால சேர்ந்த கூட்டம்ன்றது இது பின்னாடி இருக்கு. நாங்க வந்து இப்போதைக்கு நான் முன்னாடி இருக்கேன், ஆனா பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. அதனால அன்பா இருக்கு, யாரும் பின்னாடி கொத்தவே மாட்டாங்க. அந்த மாதிரி கூட்டம் அது. ஏன்னா அவரு அது யார் உருவாக்குனாருன்னா அது தலைவர் தான். அது அது கண்டிப்பா அது நான் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. இவங்களை பத்தி ஹார்ட் ஒர்க்கை பத்தி சொல்றேன். எப்ப எந்த வேலை சொன்னாலும் இல்லை நான் செய்ய மாட்டேன், நான் போக மாட்டேன்ல யாரும் சொல்ல மாட்டாங்க. இவரு இல்லை நான் பாத்துக்கிறேன், நீ இதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்ற ஒரு இதில் இன்னைக்கு ஒரு கட்டத்தில் நாங்கள் ஒரு காலைல ஒரு ப்ரோக்ராம் செஞ்சுட்டு இப்போ வந்திருக்கோம் இங்கேயும். ஆனால் இந்த மழையில அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அதெல்லாம் சொல்லவே முடியாது. மழையில பேனர் கட்டுறதா இருக்கட்டும், ஓடுறதா இருக்கட்டும், சரி இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும், எதையுமே பாவம் மாறாம செஞ்ச உண்மையான அன்பான கூட்டம் இது. அப்புறம் உங்களை பத்தி நான் சில விஷயம் சொல்றேன். உண்மையாலுமே இந்த மழையில நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா சில பேர் வந்தா என்னடா எப்பா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. நான் உண்மையாலுமே உங்களை நாலு மணில இருந்து ரொம்ப வெயிட் பண்ண வச்சோம்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல சாரி சொல்லிக்கிறோம். அப்புறம் என்ன சொல்றேன்னா, முதல் விஷயம் நல்லா கேட்டுங்க. நம்ம தமிழரா சேர்ந்த கூட்டம் இது. இதை கண்டிப்பா இதை நம்ம follow பண்ணணும். ஏன்னா நம்ம தமிழரை எப்பயுமே சில விஷயத்துல பின்னாடியே இருந்துட்டு போறான். அதை நம்ம முன்னாடி கொண்டு வரணுன்ற ஒரு உதாரணத்துக்கு தான் நாங்கள் வந்து இது யார் வாய்ப்பு கொடுத்தாலும் இது தளபதி ஒருத்தவர் தான். இந்த தளபதியால கண்டிப்பா நாங்க ஒரு இடத்துக்கு வருவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அது நம்பிக்கை எப்பயுமே நீங்களும் எங்க மேல வைங்க. கண்டிப்பா நாங்க ஒரு இடத்துல வந்து நிற்போம். அந்த நம்பிக்கை. அதே மாதிரி எப்போ எந்த வேலைனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல இந்த ப்ரோக்ராம் கோசரம் எல்லாம் கிடையாது. உண்மையாலுமே நான் உங்களை நேசிக்கிறோம். உங்களுக்கு உதவின்ற ஒரு விஷயத்தை எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க செய்வோம். உண்மையாலுமே இது யாருமே கொடுத்த ஒரு இதனால எங்களால கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை நாங்க வீட்டுல கொடுக்குற மாதிரி அதே போல உங்களை ஒரு வீட்டுல ஒரு ஆளா தான் நாங்க நினைக்கிறோம்.
வேற ஆளா கண்டிப்பாக நினைக்கல, அதை மட்டும் நல்லா நினைச்சுக்கங்க. அந்த இடத்துல நல்லவங்க யாரா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவை. நன்றி, நான் அப்புறம் பேசுறேன். சரி.
சூப்பர் சூப்பர், அருமை.